என்னடா நான் ஒரே காரியத்தை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிறேனே. உதாரணமாக, என்னடா நான் ஒரே காரியத்தை திருப்பி திருப்பி செஞ்சுக்கிறேனே. நான் பள்ளிவாசலுக்கு தொழ போனால் ஒரே இடத்தை நின்று சொல்கிறேனே. நான் டெப்பை திறந்து ஒளிச்செய்ய போனால் அந்த டெப்புக்கிட்ட நான் ஒளிச்செய்ய போகிறேன். நான் காலை சாப்பாடு பகல் சாப்பாடு எடுக்க போனால் நான் ஒரு கடைக்கு தான் போகிறேன். நான் ஒரு இடத்த மோட்டர் பைக்கை கொண்டு போய் வச்சேன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் ஒரு இடத்த அந்த இடத்த மோட்டர் பைக்கை வைக்கேன். ஏன் நான் இப்படி செய்கிறேன்? தொலை போனாலும் ஒரு இடத்தான் போய் நிற்கேன், ஒளிச்சேறதுக்கு டெப்பை திறந்தாலும் அந்த டெப்பத்தை போய் திறக்கன், டியூஷனுக்கு போய் இருந்தாலும் எந்த ஷீட்டு அடிபிடிப்பட்டு அந்த ஷீட்லாம் போய் இருக்கேன். இப்படி சில காரியங்கள் நடக்குது. ஏன் நடக்குதுன்னு விளங்குதில்லை, ஆனால் அதுவா நடக்குது. இதை நிப்பாட்டவுமே இல்லை அமெரிக்கா. இதெல்லாம் ஏன் நடக்குது? வாங்க பார்ப்போம். உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் என்ன செஞ்சிருக்கானண்டா, இந்த பிரபஞ்சத்தை படைச்சிட்டான். இந்த பிரபஞ்சத்தை இறைவன் படைச்சி இதுக்குள்ள அவட்ட சக்தியை அப்படியோ வெளிப்படுத்திருக்கான். இந்த வெளிப்பாட்டு சக்தி எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு காந்த சக்தி அறிக்கை, ஒரு மேக்னெட் காந்தம். இந்த காந்த சக்தி தான் என்ன செய்யுதுன்னு சொன்னால், இறைவன் இந்த காந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தை அப்படி இயக்குது. இன்றைக்கு நிறைய பேர் நினைச்சுக்கிருக்கோம் வானம் மேலே இருக்கண்டு. இல்லை, வானம் மேலே கீழே எல்லா பக்கமும் வானம் தான் இருக்கு. பூமி மிதக்குது, சூரியன் மிதக்குது, நீஞ்சுது, சூரியன் நீஞ்சுது, வானம் நீஞ்சுது. அப்போ இந்த சந்திரன் எல்லாமே என்ன செய்யுதுன்னா காந்தம், அந்த மேக்னெட், அந்த அந்த மேக்னெட் அந்த காந்தத்தில் வந்துட்டு என்ன செய்யுதுன்னு சொன்னா இயங்குது. இப்படித்தான் நம்மளும் உதாரணமாக பார்ப்போம் அப்படின்னா, இப்போ நான் என்ன பேசுகிறத உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் நெட்டை திறந்தோன்னு கொண்டு வந்தது அந்த காந்தம். நம்ம ஆன்லைனில் வீடியோ பக்கம் எங்கள் நாட்டில் போகிறதெல்லாம் பேசுகிட்டு பேசுகிறோம், இதெல்லாம் கொண்டு வர்றது காந்தம். இந்த காந்தம் தான் என்ன செய்யுதுன்னு சொன்னால் நம்மளை இயக்குது. இறைவன் அப்படி தான் வச்சிருக்கான். இப்போ நாம் ஒரு இடத்த ஒரு விஷயத்தை செய்ய போனோம்னு சொன்னால் அங்கே முதல் பதிவாக நம்மளோட காந்தத்தை வைப்போம். அதான் மனம் போன போக்கு பெஸ்ட்டுக்கு. இது மனிதர்களை பார்த்தோம்னா மனம் போன போக்கு ஒன்று எடுக்கலாம் இதை. இப்போ நாம் அந்த காந்தத்தை கொண்டு என்ன செய்கிறோம்டா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மோட்டர் பைக் ஓடிக்க போகிறோம், ஒரு வளமை ஒரு இடத்த போகிறோம்டா, நம்ம அதே இடத்த கொண்டு போய் அந்த மோட்டர் பைக்கை வைப்போம். பாடசாலைக்கு போகிறோம்னா அது ஒரு கதிரில் இருப்போம். தொலை போகிற நாம் என்ன செய்கிறோம், ஒரு இடத்தான் போவோம், அது நாம் போகிற இல்லை.
நாம் உதாரணமாக இன்றைக்கு தொலை போகக்குள்ள இந்த இடத்த நான் நிற்பேன் நம்ம டிசைட் பண்ணி போகிற இல்லை. நாம் ஒளி செய்யக்குள்ள இந்த இடத்துல போய் ஒளி செய்யணும் டிசைட் பண்ணுற இல்லை. நான் காலை சாப்பாடோ இல்லை இந்த மற்ற வேலை இந்த இடத்த செய்கிறேன். நாம் நம்மளோட மெக்னெட்டை கொண்டு போய் ஆல்ரெடி அங்கே பதிஞ்சிட்டோம். பதிஞ்சதால நாம் எங்கே இருந்தாலும் என்ன செய்ய மாட்டோம், நம்மளோட மெக்னெட் அப்படி இழுத்தெடுக்கும். நினைவுகள் அந்த மெக்னெட் நினைவுக மாறி அவட தெரிக்கும். அந்த காந்தம் தான் வெரி இம்பார்ட்டன்ட், கட்டு முக்கியமானது காந்தம். இதால தான் நாம் என்ன செய்யணுமாண்டா, பள்ளிவாசலுக்கு போனாலும் ஒரு இடத்த போனாலும் எக்காரணம் கொண்டும் ஒரு இடத்த நிற்காதீங்க, அது உங்களை தேடும். நீங்கள் அப்படி போய் நின்றுட்டீங்கண்டா நீங்கள் மனதுக்கு பழகிடுவீங்க. உதாரணமாக ஒருவன் பித்து பிடிச்சி தெரிஞ்சா கூட, சைக்காலஜி ரீதியாக பித்து பிடிச்சி தெரிஞ்சா கூட, ஒரே பழக்கத்தை மாறி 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 செய்ய என்ன செய்ய மாட்டா, அந்த போக்குலேயே வைத்திருவான், மனம் போன போக்குலேயே வைத்திருவான். பிறகு அவனை ரீகவர் பண்ணி எடுக்கின்றதுக்கு அந்த திரையை விளக்குறதுக்கு பாரிய ஒரு வேலை செய்யணும். அது இலகுவாக செய்யலாம். ஆனால் இந்த மெக்னெட்டில் மிச்சம் கவனம் அறிங்க. ஒரே காரியத்தை திருப்பி திருப்பி அதே மாதிரி செய்யாதீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆக்கி செய்யுங்க. இதில் தான் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிற ஒரு ஹதீஸ் ஒன்று, ரிவாயத் ஒன்று வருகிறது. இப்போ நம்ம தொலை போனோம்னு சொன்னால் கூட, இப்போ நம்ம தொலை போனால் ஒரு ரோட்டால் போய் மற்ற ரோட்டால் வாங்க. ஏனண்டா அதே பழக்கப்படுத்தினோம்னு சொன்னால் நமக்கு அந்த மெக்னெட் என்ன செய்ய மாட்டா, அதுக்குள்ளே இயங்கும். அப்போ இந்த விஷயத்தை வந்துக்கிட்டு இந்த மெக்னெட்டோட தொடர்படுத்தி இந்த ரிவாயத்தை இந்த மெக்னெட்டோட தொடர்படுத்தி பார்த்தா இது நமக்கு எப்படி பொருந்து என்றது பார்த்தோம்டா சரி. அப்போ உலகம் வந்துட்டு என்ன செய்யுதுன்னு சொன்னால், இறைவன் வந்துக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தை அனைத்தையும் மெக்னெட்டில் வச்சிருக்கான். இந்த மெக்னெட்டை நம்ம கண்ணால் பார்க்க இயலாது, இந்த கண்ணால் பார்க்க இயலாது. இப்போ நான் என்ன பேசிக்கிறேன், எனக்கு பின்னுக்கு சக்தி டிவி அல்ல சிரச டிவி இருக்கேன்னு சொல்கிறேன், உங்களை நம்ப இயலுமா? இப்போ நான் எனக்கு பின்னுக்கு சக்தி டிவி அல்ல சிரச டிவி இருக்கி என்று சொல்கிறேன், உங்களை நம்ப இயலுமான்னு கேட்டால் நீங்கள் இல்லை எண்ணுவீர். ஏன்னாடா நீங்கள் அதை பார்க்கல. ஆனால் நான் இப்போ ஒரு டிவியை கொண்டாந்தோ என் மொபைல் ஃபோனில் ஒரு டிவியை அதாவது சிரச டிவியை சக்தி டிவியை எடுத்து காட்டினா இப்போ அடுத்த சக்தி டிவி இருக்கி, ஆனால் நீங்கள் பார்க்கல. இதான் இன்றைக்கு பெரும்பான்மையாக செய்கிறது. நிறைய விஷயங்கள் நம்மளோட புலக்கண்ணால் நம்ம பார்க்கணும்னு நினைக்கோம், புலக்கண்ணால் பார்க்க இயலாது. அதுக்கு நம்மளோட உள்ளுக்கு ஒரு கண் இருக்கி, அந்த கண்ணால் பார்க்கணுமெண்டா நாம் என்ன செய்யணுமெண்டா நம்மளோட தேடல்கள் அதில் இருக்கணும். நம்மளோட தேடல் அதில் இருந்தால் தான் நம்மளோட நாட்டம் அதில் இருந்தால் அது நிறைவே நமக்கு தருவான். இதான் உண்மை. நம்ம காலையில் எழும்புறோம், நம்ம என்ன செய்கிற மாட்டி யோசிச்சு பாருங்க. காலையில் எழும்புறோம், நம்மளோட தேடல் என்ன வரைக்கும் நாம் இறைவன் இஷ்டத்தை கேட்கமா, ஞானத்தை தாயா அல்லாஹ் இறைவா சா கடவுளை தாண்டு கேட்குறோமா? நம்ம என்னத்தை கேட்குறோம்?
நம்ம எதை கேட்குறோம்? நம்ம காலையில் எழும்புறோம், பிஸி ஷெடியூலுக்கு போகிறோம், அவங்க அவங்க அவங்களோட ஜொப்புக்கு போகிறாங்க, வாராங்க, ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும், கூட்டாளி மாரோட இருக்கும், பீச்சில் போயிருக்கோம், வராங்கள போகிறோம், கடத்தெருவுக்கு போகிறோம், சாமான் வாங்குறோம், அப்படியே வாரம் சொல்கிறாங்க, டக்கு டக்குன்னு ஓடி போய் சொல்கிறோம், தக்பீர் அல்லாஹ் அக்பர் கட்டின உடனே வேறு வேறு ஞாபகம் எல்லாம் வருகுது அவடத்தை. இப்போ இதுகளுக்கு ஏங்கி போட்டு இறைவன் நமக்கு ஞானத்தை தரணும், விஸ்டம் தரணும் அப்படின்னு சொன்னால் எப்படி? ஏன்னா நம்மளோட தேடல் என்னத்துக்கு இருக்கோ அதுதானே அதிகரிக்கும். இப்போ நம்மளோட தேடல் எதுவாக இருக்கோ அதுதான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அப்போ நாம் எதை தேடணும் அப்படின்னு சொன்னால் இறைவன்கிட்ட கேட்கையும் விஷ்டத்தையே கேளுங்க, மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உலகமே மெக்னெட்டில் இயங்குதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவுமே மெக்னெட்டில் இயங்கக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரே காரியத்தை திருப்பி திருப்பி செய்யாதீங்க, அது வழக்கத்துக்கு மாறிடும். ஒரே காரியத்தை திருப்பி திருப்பி செய்கிற நீங்கள் நற்காரியங்களை மட்டும் திருப்பி திருப்பி செய்யுங்க. என்னத்தை செய்யணும்? நற்காரியங்களை மட்டும் அதே டைமுக்கு திருப்பி திருப்பி செய்யணும். அல் குர்ஆனை படிக்கிறது, தொழ போகிறது, நேரத்தோட காலையில் சூரியனுக்கு முதல் நாம் எழுந்துக்கிறது, அடுத்தது தேவையில்லாத டைமில் படுக்கக்கூடாது, சாப்பிட்டுட்டு படுக்கக்கூடாது, பொய் சொல்லப்படா, நற்காரியங்கள், இப்படியா நற்காரியங்களை திருப்பி திருப்பி செய்யுங்க. ஏதாவது ஒரு பிழையான காரியம் வந்தால் அதை செய்யாதீங்க. ஏனெண்டா அது என்ன செய்ய மாட்டா, மெக்னட்டை பதிய வச்சா அதுக்குள்ளே வந்து ஷைத்தான் என்ன செய்வான்டா, ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி இதெல்லாம் கண்ணால் பார்க்க இயலாது. அதுக்குள்ளே நம்மளை மீண்டும் மீண்டும் கொண்டு போய்த்துருவான். நீங்கள் உங்களோட லைஃப்பை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், மெக்னெட் எங்கே வச்சிருக்கீங்களன்ட்டு. நீங்கள் கெட்ட விடயங்களில் உங்களோட மெக்னெட்டை வச்சுருந்தா அதிலிருந்து மீள பாருங்கள், நல்ல விடயங்களில் உங்களோட மெக்னெட்டை கொண்டு போய் வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.